சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவின் கூட்டணி கட்சிகளின் பட்டியலை அறிவித்த எடப்பாடி பெரும் திருப்பம், பதறும் கட்சிகள். இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு அதிமுக எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வகுக்கப் போகிறது, கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை சீட்டுகள் கொடுத்திருக்கிறது, அதிமுக எத்தனை இடங்களில் போட்டியிடப் போகிறது அப்படின்ற ஒரு அரசியல் கூர்ந்த முக்கியமான தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை எப்படியாவது வென்று ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக இருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது பார்த்தீங்கன்னா அதிமுக கட்சியுடன் எந்தெந்த கட்சிகள் கூட்டணி வகுக்க போகிறது, அது மட்டும் இல்லாமல் அதிமுக எத்தனை இடங்களில் போட்டியிட போகுது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை சீட்டுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பங்கிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதிமுக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணியை வலுப்படுத்தும் முறையில் நம்ம எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டார். அதில் போல பார்த்தீங்கன்னா கூட்டணியை மிகவும் வலுப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அதிமுக வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நூற்றி எழுபது தொகுதிகளை போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. அதனை தொடர்ந்து பாமகவுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு சீட்டுகளும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஜகவிற்கு இருபத்தி ரெண்டு சீட்டுகளும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து பாஜக மேலிடத்துடைய உத்தரவு அப்படின்ற மாதிரி கூட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தேமுதிகவிற்கு ஆறு சீட்டுக்கள் ஒதுக்கியிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய டிடிவி தினகரனுடைய அமமுக கட்சி இதில் இடம்பெற்றது தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு திருப்பையும் திருப்பத்தையும் திருப்பு முனையும் பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தியிருக்கிறது. இவர் மட்டும் இல்லாமல் ஓபிஎஸ் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணிக்கும் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பாஜக வந்து இவங்களை வந்து என்டிஏ கூட்டணியில் சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுப்பு தெரிவித்து வந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கூட்டணியில் இணைந்திருக்கிறார்கள். பெரும் திருப்பமாக பார்க்கப்படுகிறது, பதறுகிறது நிறைய அரசியல் கட்சிகள். குறிப்பாக வந்து டிடிவி தினகரனுடைய அமமுக கட்சிகளுக்கு ஆறு சீட்டும், நம்முடைய ஓபிஎஸ் அவர்களுக்கு, அதாவது அதிமுகவுடைய முன்னாள் முதல்வர் மற்றும் முன்னாள் கட்சி தலைவராக இருந்த ஓபிஎஸ் அவர்களுக்கு மூன்று சீட்டுக்கள் வந்து கொடுக்கப்பட்டிருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. இதுதான் அதிமுகவுடைய இரண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டணி லிஸ்ட்டு. அதில் யார் யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. பாமக, பாஜக, தேமுதிக, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய அமமுக கட்சியும் இருக்கிறது, ஓபிஎஸ் அவருடைய கட்சியும் பார்த்தீங்கன்னா வந்து இணைந்திருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் சமயத்தில் உண்டாக்குமா, இல்லை என்றால் இந்த கூட்டணி திமுக கூட்டணியை வீழ்த்த முடியுமா, இல்லை என்றால் பார்த்தீங்கன்னா மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் தாவேக்காவுடைய நிலை என்ன, அடுத்த கட்டமான நிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலியில் வந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி. அடுத்த.